அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, அங்காளம்மன் உபாசனை எடுத்து வெற்றி பெற்ற சகோதரரின் ஒரு அனுபவ பதிவு. நம்ம மகாசக்தி மந்திராலயம் மற்றும் மாந்திரீக குருகுலத்தில் தெய்வ தேவதா உபாசனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியான வழிமுறைகள் கொடுத்து நிறைய மாணவர்களையும் தெய்வ உபாசகர்களையும் உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி நம்ம தெய்வ உபாசனை கொடுத்த நிறைய சகோதரர்கள் சகோதரிகள்கிட்ட ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுடைய அனுபவங்களை மட்டும் எடுத்து நம்ம யூடியூப்ல பதிவு செய்து கொண்டிருக்கோம். இந்த பதிவு எதற்காக பதிவு செய்கிறோம் அப்படின்னா, முழுமையாக ஒவ்வொருவரும் சரியான முறையான வழிமுறையை கடைபிடித்து குருவின் வழிகாட்டுதலோடு தெய்வ அனுகிரகத்தோடு தெய்வத்தின் மீதும் தான் கற்கப் போகின்ற கலையின் மீதும் நம்பிக்கை வைத்து ஒரு விஷயத்தை செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி அனுபவ பதிவுகளை தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு அங்காளம்மன் உபாசனை எடுத்து வெற்றி பெற்ற ஒரு அன்பு சகோதரரின் அனுபவ பதிவு தான் இது. இந்த பதிவை தொடர்ந்து கேளுங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கு, உண்மையாகவே இந்த மாதிரிலாம் விஷயம் நடக்கும், மாந்திரீகமும் மாந்திரீக கலையும் தெய்வக்கலையும் உண்மையாகவே இருக்கு, நிச்சயமாக அது செயல்முறையில் இருக்கக்கூடிய விஷயம்தான் அப்படிங்கிறது பல பேருக்கு நம்பிக்கைக்கு கொடுக்கக்கூடிய விஷயமாக இந்த பதிவு இருக்கும். நன்றி, வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம். அம்மா நான் சென்னையில இருந்து பேசுறேம்மா. நான் அம்மா கடந்த மாசம் 8ஆம் தேதி நான் உங்ககிட்ட அங்காளம்மனுடைய உபாசனை வாங்கியிருந்தேன். குருமுறைப்படி நீங்க எனக்கு தீட்சை கொடுத்து அங்காளம்மனுடைய உபாசனை முறை, அதனுடைய வழிமுறை, அதனுடைய பூஜை புனஸ்கார முறைகள்லாம் சொல்லி கொடுத்தீங்க. அதுக்கு ஏத்தபடி 14ஆம் தேதியிலிருந்து என்னுடைய முதல் நாள் பூஜையை ஆரம்பிச்சேன். இப்போ வரைக்கும் பூஜை போயிட்டு இருக்கு, சிறப்பாக போயிட்டு இருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை. ஸ்டார்டிங்ல ஒரு 3-4 நாள் வந்து எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் தெரியல. இருந்தாலும் குரு மீது இருக்கின்ற நம்பிக்கை, தெய்வத்து மீது இருக்கின்ற பற்று, ஈர்ப்பு காரணமா பூஜையை வந்து தொடர்ச்சியா செய்ய ஆரம்பிச்சேன். 7வது நாள்ல இருந்து தெய்வம் தான் இருக்கிறேங்கிறத எனக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் மூலியமா நிரூபிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது எப்படின்னா, பூஜை செஞ்சிட்டு இருக்கும்பொழுது பள்ளி ரூபத்துல வந்து உத்தரவு கிடைக்கிறது. அதே போல தெய்வத்துடைய படையில வந்து மறுநாள் நீர்நிலைகள்ல போடும் பொழுது சர்பம், அதாவது பாம்பு ரூபத்துல காட்சி கொடுக்கிறது. அது போல சின்ன சின்ன சிம்டம்ஸ் மூலியமா வந்து எனக்கு நிரூபிக்க ஆரம்பிச்சாங்க.
சரியா 10வது நாள், அதாவது 24ஆம் தேதி அன்னைக்கு இரவு பூஜையில அம்பாள் வந்து என்னுடைய வீட்டு வாசல்ல இருந்து என்னுடைய பூஜை, அதை பூஜை செய்கிற அறைக்குள்ளார வந்து அமர்ந்து நான் கொடுத்திருக்கிற படையலை வந்து சாப்பிட்றது போல எனக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அதே போல நீங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, உபாசனை சித்தியாகிறது. அதாவது தெய்வம் நம்ம கிட்ட வருது அப்படின்னா அதை வந்து 3 விதமா நம்ம உறுதி செஞ்சுக்கலாம். ஒண்ணு, தெய்வம் வந்து கனவுல வந்து காட்சி கொடுத்து சத்தியம் செய்யறது. ரெண்டாவது, தெய்வத்துடைய குரல் காதுல கேட்கிறது. மூணாவது வந்து உணர்வு பூர்வமா உணர்றது. இதுல மூணாவது வகையா உணர்வு பூர்வமா நான் உணர ஆரம்பிச்சேன் தெய்வத்தை. அதுக்கு மறுநாள் பூஜையில வந்து 25ஆம் தேதி வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்கும்பொழுது அதே போல தெய்வம் வந்து வீட்டு வாசலில் இருந்து என் வீட்டு பூஜை அறைக்குள்ளார வந்து அமர்ந்து நான் கொடுக்குற படையில வந்து மறுபடியும் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு உணர்ச்சி வந்துச்சு எனக்கு. அன்னைக்கு நான் தெய்வத்துக்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சேன். அம்மா நீ வந்திருக்கிற, நான் நம்புறேன் சத்தியம், இருந்தாலும் நான் ஒரு மனுஷ பிறவிமா, நீ வந்திருக்கேங்கிறத வந்து நான் எப்படி நான் நம்புறது? நீ எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து எனக்கு ஏதாவது ஒரு ரூபம் மூலியமா எனக்கு உணர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கோரிக்கையை வச்சேன் தெய்வத்துக்கிட்ட. வச்சுட்டு நீங்க சொன்ன அங்காளம்மனுடைய உபாசனை மந்திரத்தை வந்து ஜபிக்க ஆரம்பிச்சேன். ஒரு 5 தடவை தான் ஜபிச்சிருப்பேன். அதுக்குள்ளார பள்ளி ரூபத்துல வந்து எனக்கு உத்தரவா கிடைச்சாங்க. நான் இருக்கிறேங்கிறத வந்து பள்ளி ரூபத்துல வந்து எனக்கு உத்தரவா கொடுத்தாங்க அம்பாள். கண்ணெல்லாம் கலங்கி தெய்வம் வந்திருக்கு, நம்ம கூப்பிட்ட குரல் வந்து தெய்வத்துக்கு கேட்டிருக்கு, நம்ம செய்யற முறை வந்து சரியான முறை அப்படின்னு வந்து உணர்வு பூர்வமாவே உணர்ந்து கண்ணெல்லாம் கலங்கி தெய்வத்துக்கிட்ட நீ வந்திருக்கிற, நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடி இருக்கும் பொழுது தெய்வம் வந்து மறுமுறையும் எனக்கு பள்ளி ரூபத்துல வந்து உத்தரவு கொடுத்தாங்க தான் இருக்கிறேங்கிறத. அதே போல வந்து பூஜையை வந்து தொடர்ச்சியா செய்யும் பொழுது செய்ய செய்ய அம்பாள் வந்து எனக்கு வந்து கையில குங்குமம் கொடுக்கறது, தலையில கை வச்சு ஆசீர்வாதம் செய்யறது, அதே போல பிரயோக முறைக்குண்டான எந்திரங்கள் அதுக்குண்டான மந்திரங்களை வந்து காட்டி கொடுக்கறது. இது போல தொடர்ச்சியா வந்து தெய்வம் வந்து தான் இருக்கிறேங்கிறத வந்து என்கிட்ட நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. மகிழ்ச்சி. இதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிரணும்னு நினைச்சேம்மா. நன்றிம்மா. குருவே சரணம், குருவே துணை.